ஓம் சர்க்குருவே சரணம். சச்சிதானந்த சர்க்குரு பகவானே போற்றி. திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் கிராமம் சாய்ராம் நகர் என்ற பகுதியில் சர்க்குரு மூட்டை சுவாமிகளின் வழிபாட்டு தலமானது அமையப்பெற்று சீரும் சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்த மூட்டை சுவாமிகளின் வழிபாட்டு தலத்திலிருந்து சர்க்குருவோட பேர் ஆசிர்வாதங்களுடன் சேர்த்து நாம் ஆன்மீக பொருட்களை தயார் செய்து உலகெங்கும் வாழும் அத்தனை மக்களுக்கும் விநியோகம் செய்யறதுக்கான முதல் முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ஆன்மீக ஸ்டோரில் சர்க்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளோட பேர் ஆசிர்வாதத்தால் நம்ம முதல்ல அறிமுகப்படுத்தப்பட இருக்கக்கூடிய பொருள் வந்து பண ஈர்ப்பு சாம்பிராணி அப்படின்னு வர்ணிக்கப்படக்கூடிய மூலிகை சாம்பிராணி. இந்த மூலிகை சாம்பிராணினா நாற்பத்தி ரெண்டு வகையான மூலிகைகளை இதில் கலந்து தயார் செஞ்சுருக்கோம். இந்த சாம்பிராணியில் நாற்பத்தி ரெண்டு வகையான மூலிகைகள்னால் சடமஞ்சள், பெருந்தும்பை, விலாங்கு மிஞ்சை வேர், வெட்டி வேர், வெண்கடுகு, நாயுருவி கடுகு, மருதாணி விதை, ஆவாரம்பூ, நன்னாரி, இடம்புரிக்காய், வலம்புரிக்காய், கோரைக்கிழங்கு, வேப்பிள்ளை, அகில், துகில், கருங்காலி பட்டை வேர், ஆலங்குச்சி, அரசங்குச்சி, தேவதாரை, நாவல் மரக்குச்சி, சந்தனம், மருதாணி இலை, துளசி இலை, வில்வமிலை, தும்பை இலை, நொச்சி இலை, சீந்தல் கொடி, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வெட்டிவேர், ஏலக்காய், கிராம்பு, அருகம்புல், பச்சைக்கற்பூரம், ஜவ்வாது, வெண்புங்குளியம், கருப்பு புங்குளியம், புனுகு, தசாங்கம், தர்பை, மறிக்கொழுந்து, ரோஜா இதழ் போன்ற நாற்பத்தி ரெண்டு வகையான தெய்வாதீனமான மூலிகைகள் நிறைந்த ஒரு சாம்பிராணியை நம்ம தயார் செஞ்சுருக்கோம். இந்த சாம்பிராணியோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சாம்பிராணியை நம்ம வீட்டில் பயன்படுத்தியில் எதிர்மறை சக்திகள் இருப்பு கொள்ள முடியாமல் அதே ஓடிடும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்களோட இந்த செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற எதிர்மறை சக்தியோட தாக்குதல்னால நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோன்னே தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி, இந்த ஆன்மீக குணம் நிறைந்த இந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்தியில் அத்தனை சக்திகளோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க பிறையில் அந்த எதிர்மறை சக்திகளோட தாக்குதல் குறையறதுக்கும் எதிர்மறை சக்திகளை பற்றிய உங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய சந்தர்ப்பமாக இருக்கும். இந்த சாம்பிராணி பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விதமான பிரச்சனைகளில் நம்ம சிக்கி தவிச்சிட்ருக்குறோம். எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் எவ்வளோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். நமக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா நம்ம அதை ஈஸியாக பயன்படுத்தி வெளியே வந்துடலாம். அப்படி ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை தான் சர்க்குரு மூட்டை சுவாமிகள் வழிபாட்டு தலத்தின் மூலம் மூலிகை சாம்பிராணி என்று சொல்லக்கூடிய பண வசிய சாம்பிராணி அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு வழங்க இருக்கிறோம்.
இந்த சாம்பிராணி நீங்கள் பயன்படுத்துறது மூலம் வீட்டில் பெருமளவு நன்மைகள் விளையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்மறை சக்தியோட தாக்குதல் முழுமையாக உங்களை விட்டு விலகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. எதிர்மறை சக்தியினால் நீங்கள் சிக்கி இருந்தீங்கன்னா அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துறது இந்த சாம்பிராணியை நீங்கள் பயன்படுத்தல வீட்டில் பல மாற்றங்கள் நிகழும். அதை பார்த்து நீங்கள் உணர்ந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பவுட்ரு மாதிரி தான் நம்ம தயாரிச்சிருக்கோம். இந்த பவுடரை நம்ம கப் சாம்பிராணின்னு சொல்லக்கூடிய இந்த கப் சாம்பிராணி மேலேயே தூவி விட்டு நீங்கள் அதை வச்சிங்கனாலும் அந்த சாம்பிராணியோட மகிமை இருக்கும். அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, நம்ம ஹோமத்துக்கு பயன்படுத்துகிற குச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோமத்துக்கு பயன்படுத்தக்கூடிய குச்சிகள் எல்லாத்தையும் போட்டு கங்கு தயாரித்து அதில் இந்த சாம்பிராணி பவுடரை தூவி வீடு முழுவதும் நீங்கள் காமிச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டில் ஒரு ஹோமம் செஞ்சால் எவ்வளோ புண்ணியம் வீட்டுக்கு சேருமோ அவ்வளோ புண்ணியம் இந்த சாம்பிராணியை பயன்படுத்துறது மூலியமாகவே சேரும். நீங்கள் தொடர்ந்து இந்த சாம்பிராணியை ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் பயன்படுத்தியில் வீட்டில் பல மாற்றங்கள், உங்களுக்கு மனதளவில் நீங்கள் நடையக்கூடிய பல மாற்றங்களை நீங்களே சந்திப்பீங்க. அப்பேற்பட்ட மகிமை நிறைந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியில் நமக்கு மகாலட்சுமி அம அம்சம் நிறைஞ்சிருக்கு, சிவனோட ஆசீர்வாதம் இருக்குது, விஷ்ணுவோட அனுகிரகம் இருக்குது, அம்மனோட பேரருள் இதில் நிறைஞ்சிருக்கு. இது மாதிரி பல்வேறு விதமான நமக்கு இறையருளை கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய இந்த அற்புதமான சாம்பிராணி உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதை வந்து நம்ம கொரியர் மூலியமும் அனுப்பி வைக்கிறோம், நேரடியாகவும் நாம் இதை வந்து விற்பனைக்கு கொடுக்குறோம். இதை வந்து வாங்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஐம்பது கிராம் அளவில் தான் நாம் இப்போ பேக் பண்ணியிருக்கோம். ஐம்பது கிராம் நூறுரூபா அப்படின்னு கொடுக்குறோம். நீங்கள் கொரியர் பண்ண சொன்னீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியர் பண்ணிடலாம். கொரியருக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் வரும். அப்போ ஐம்பது கிராம் சாம்பிராணி நூற்றி ஐம்பது ரூபா போட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இந்த சாம்பிராணியை வாங்க விரும்புகிறவங்க தெரியப்படுத்துங்க. திரையில் கொடுத்துருக்கிற எண்ணை தொடர்பு கொண்டீங்கனாலும் சரி, இல்லை திரையில் கொடுத்துருக்கிற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனீங்கனாலும் உங்களுக்கு உண்டான தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம். அதை பார்த்து நீங்கள் இந்த சாம்பிராணி வாங்கியில் ஒரு பாக்ஸ் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா வரும். அதே ரெண்டு மூணு நீங்கள் சேர்த்து வாங்கியில் கொரியர் சார்ஜோட அளவு கம்மியாகும். சாம்பிராணியோட விலை நூறுரூபா தான். கொரியர் சார்ஜு நமக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் போடுறோம் ஒரு பாக்ஸ்க்கு அப்படின்னா ரெண்டு பாக்ஸ் போடையில் ஒரு இருபத்தஞ்சி ரூபா மட்டும், ஒரு எழுபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளார மட்டும் சேர்ந்து வர மாதிரி நமக்கு கொரியர் சார்ஜோட அளவு கம்மியாகும். அதனால் ஒட்டுக்கா வாங்குறவங்க தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கும் நாங்கள் எவ்வளோங்கிறது ரேட்டு சொல்கிறோம். உங்களுக்கு மேற்கொண்டு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்தினாலும் சரி, இல்லை இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரியப்படுத்துனீங்கனாலும் சரி, உங்களுக்கு உண்டான தெளிவுகளை நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த சாம்பிராணியில் இதுவரையிலும் சொன்ன மகிமைகள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி அற்புதமான மிக முக்கிய ஒரு மகிமை என்ன அப்படின்னா, இந்த சாம்பிராணி அத்தனையும் சர்க்குருவோட திருப்பாதத்தில் வச்சு நாம் நிறைவாக பூஜை செஞ்சு அவருடைய ஆசிர்வாதத்தோடு நம்ம இந்த சாம்பிராணியை அனுப்பி வைக்கிறோம். அதனால் உங்களுக்கு அரியதொரு சந்தர்ப்பம் ஐயனின் கருணையினால் வாய்க்கப்பட்டிருக்கு. பயன்படுத்தி அத்தனை மக்களும் பலன் பெற வேண்டும். சர்க்குரு மூட்டை சுவாமிகளின் வழிபாட்டுத்தலம் மேலும் மேலும் சிறந்து விளங்க உங்களின் பேராதரவு வேணும். சர்க்குருவே சரணம்.